ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நம்ம பர்ச்சேஸ் vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை பாரிஸ்க்கு யாரெல்லாம் ஷாப்பிங் போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஒரு நாள் fulla நல்லா சுற்றி பார்க்கணும்ப்பா, நல்லா என்ஜாய் பண்ணணும்ப்பா, கையில் ஒரு 1000 ருபீஸ் இருந்தால் நம்ம எல்லா கலெக்ஷனும் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே usefulla இருக்கும். சென்னை பாரிஸ் வந்து சென்ட்ரல்லேருந்து நீங்கள் பஸ் ஏறினீங்கன்னா பாரிஸ் டிப்போ வந்து இறக்கிடுவாங்க. இதுதான் பாரிஸ் டிப்போ. இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம அப்படியே வாக்கபிளாக போகணும். ரோட் சைட் ஸ்ட்ரீட்லேயே நிறைய கடைங்க இருக்கும். நீங்கள் அப்படியே அதெல்லாம் விசிட் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் ப்ரைஸ் எப்படி ஆஃபரபுளாக இருக்கா, உங்களுக்கு வந்து ஓகேவானா நீங்கள் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நான் எப்போவுமே எந்த பொருள் வாங்கினாலும் கொஞ்சம் யோசித்து கம்மியாக இருக்கணும், குவாலிட்டி நல்லா இருக்கணும், செக் பண்ணி தான் வாங்கணும். நான் இந்த ஆன்லைன்லலாம் ஷாப்பிங் எதுவுமே பண்ணதே கிடையாது, நான் பண்ணவும் மாட்டேன். ஸோ எனக்கு வந்து நேரில் போய் பார்த்து வாங்கினா பிடிக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நீங்கள் நிறைய வாங்கணும், கிட்ஸுக்கு கொடுக்கணுன்னா இங்கே போனீங்கன்னா பெஸ்ட்டு. ஒரு 500 ரூவா எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸுமே கிலோ கணக்கில் வாங்கிட்டு வரலாம். பூக்களும் நிறைய இருக்கும். பூ மார்க்கெட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது பேர் போனது. பாரிஸ்னாலே பூக்களுக்கு தான் பேர் போனது. அந்த பூக்கடையில் போனீங்கன்னா ஜடை, மாலை, பூ ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் அங்கே வாங்கலாம். இந்த ஸ்ட்ரீட் வழியாக நடந்து போகிறோம் இல்லையா, இதில் ஃப்ரெண்ட்லியாக அந்த பூக்கடை இருக்கும். இந்த பக்கம் fulla fruits வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து அங்கே ஃப்ரூட்ஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். வரும்போது நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும். இப்போ 10 மணிக்கெலாம் போயிட்டிங்கன்னா கொஞ்சம் வெயில் வரதுக்கு முன்னாடி போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை வெயில் வந்துட்டால் அலைஞ்சு திரிஞ்சு டயர்டாகிடுவோம். நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஃப்ரூட்ஸுமே இங்கே கிடைக்கும். அதனால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும், ஒரு நாள் fulla நம்ம போய் சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இங்கே ஹோல்சேலாக இருக்குது, ரீட்டெயிலாக இருக்குது. ரோட் சைட் ஷாப் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப்பும் இருக்குது, ஹோல்சேலும் இருக்கும். அதில் போட்டிருப்பாங்க ஹோல்சேல் ஒன்லி அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அங்கே fulla ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணுறவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, புதுசாக யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அழகழகாக வீட்டுக்கு மாலை, தோரணம் இந்த மாதிரிலாம் நீங்கள் போடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்படி போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே தருவாங்க. ஹோல்சேலை விட ரீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக தான் தருவாங்க. போயிட்டு விசிட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்க்கலாம். ஆனால் ரோட்லேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வளையல், கம்மல் எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சாமிக்கெலாம் போடுவோம்ல ஜுவல் செட், அதுதான். சவுக்கர்பட்னாலே சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே சமோசாலேருந்து எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சென்னா மசாலா, சமோசா இதெல்லாம் அவங்களுடைய ஃபேவரெட்டு. ஸோ இந்த பக்கம் fulla பழக்கடை, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்னு ஒரு ஒரு ஸ்ட்ரீட்க்கு ஒரு ஒரு நேம் இருக்கும். இப்போ இந்த ஸ்ட்ரீட் உள்ளே போயிட்டு அடுத்த ஸ்ட்ரீட் வழியாக வர அளவுக்கு வழிகளும் இருக்கும். இங்கே இந்த தேங்காய் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். கொப்பரை தேங்காய் மாதிரி இருக்கு இல்லையா, அது ரொம்ப வந்து 20 ருபீஸ்னாலும் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது போல் வாங்கி சாப்பிட்லாம். சில்வர் பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது போல் தான் நான் இங்கே ஒரு ஒரு பொருளுமே நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே எனக்கு எந்த ஸ்ட்ரீட் வழியாக போனால் எந்த ஸ்ட்ரீட் வழியாக வரணும்னு எனக்கு தெரியும். ஸோ வந்து பூஜை பொருட்களுக்குன்னே ஒரு தெரு இருக்கும், கந்தசுவாமி கோயில் தெருன்னு. அந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பூஜை சாமான்கள், பித்தளை சாமான்கள், பூஜை பொருட்கள், நாட்டு மருந்து கடைகள் தான் இருக்கும். இந்த ரோட் சைடில் இந்த வாட்டர் பாட்டில் நான் எப்போவுமே இங்கே தான் வாங்குவேன். இந்த வாட்டர் பாட்டில்ஸ் பார்த்திங்கன்னா 150ன்னு சொல்லியிருந்தாங்க. நான் போகும்போதே ரேட் எல்லாமே விசாரிச்சுப்பேன். வரும்போது எங்கே பெஸ்ட்டோ அங்கே வாங்குவேன். ஸோ போயிட்டு பார்த்துட்டு கேட்டுட்டேன். இங்கே எல்லா பொருட்களுமே ரொம்ப பார்த்து உஷாராக வாங்கணும், ஏமாற்றிடுவாங்க. ஸோ காசு கூட அப்படி தான் சொல்கிறேன். இங்கே நான் ரேட் கேட்குறேன், அவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்களேன்.
எவ்வளோ பாட்டில்?
எந்த பாட்டிலுமா?
சில்வர் பாட்டில், அது சின்னது
இதா? அது அது ஹாட்டன் கோல்டு.
எவ்வளோ அது?
350 ரூபா.
அந்த சைஸில் சில்வர் சின்னது இருக்கா?
ஆ, இருக்கு. உள்ள உள்ள அதுவா?
எவ்வளோ இது?
180.
என்னண்ணா இது போய் 180ன்றாங்க.
200 ரூபா விற்கிறாங்கம்மா.
பெருசு தான், பெருசு ஒன்
பெருசுனா பெருசு எடுத்துக்கோமா, எல்லாம் ஒன்று தான். பெருசோட சின்னதாக உனக்கு டிமாண்டை. பெருசு நிறையா இருக்குது, சின்னதாக டிமாண்டை. இல்லை பாக்ஸ் வேறு இருக்குது.
இருங்க பார்க்குறேன்.
சில்வர் பாட்டில் சின்ன பாட்டிலே 180 ருபீஸாக, பெரிய பாட்டில் 200 ருபீஸ்னு சொல்கிறாரு. ஒன்று ஒன்று 220 அப்படி சொல்லுவாங்க. ஸோ இங்கே எல்லாமே ப்ரைஸ் இந்த ரேட். நீங்கள் இங்கே எல்லாமே பார்கெயின் பண்ணி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். நான் இந்த ஜாடிலாம் காமிச்சிருக்கேன் லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட, இங்கே தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம ஷாப்பிங் போகிறோன்னா ஹோல்சேல் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஹோல்சேல் மட்டும்தான் allowed, retail not allowed. Wholesale போனாலுமே 2000 3000க்கு நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது போல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து ரெகுலராக போகிறதுனால அவங்களுக்கு தெரியும் நம்ம யார், அவங்களோட கஸ்டமர் யாருன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அது போல் நம்ம வந்து யாருக்காவது வேணும்னா ஃபோட்டோஸ் எடுத்து இது வேணுமா அப்படின்னு கேட்டு நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த போல் கலெக்ஷன்ஸ்லாம் நான் பார்ப்பேன். எனக்கு எது பெஸ்ட்டு எது பிடிக்குதோ அது மட்டும் நான் வாங்கிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கேட்டாங்கன்னா வாங்கி கொடுப்பேன். ஸோ இப்படி தான் நான் போகும்போதே ஒரு ஒரு கடையுமே சூஸ் பண்ணி எந்த கடை பெஸ்ட்டாக இருக்கும், எந்த கடையில் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும், எந்த கடையில் வந்து ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இல்லைனா டேமேஜு இங்கே வந்து ரிட்டனே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எப்போவுமே ரிட்டன் கிடையாது. அது டேமேஜாக இருந்தால் உங்களோட மிஸ்டேக் தான், ஓப்பன் பண்ணி பார்க்கவும் கூடாது. இந்த ரெண்டு பாட்டிலுமே நான் வரும்போது வாங்கிட்டு வந்தேன். ஒரு பாட்டில் 150யா. ஸோ இது லாக் பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கும், தண்ணி வந்து லீக் ஆகாது. இப்படி ப்ரெஸ் பண்ணி குடிக்கலாம். ஓப்பன் பண்ணி டியூப்பை தனியாக ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த லாக் மேலே போட்டோம்னா தண்ணி எப்போவுமே ஸ்வெட்டாது, ஊற்றவும் ஊற்றாது. அதுக்கு தான் இந்த லாக் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல தகவல்களையும் சூப்பரான வீடியோடையும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நிறைய ஷாப்பிங் vlog நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.